வணக்கம். Vill Ambu செய்திகள். ஆர்கேபேட்டை காவல் நிலையத்தில் எஸ்ஐ வேலு பாதிக்கப்பட்ட பெண் மீது வழக்கு பதிவிட்டு ஒன்று பெயில் எடுக்கணும், இல்லை ஜெயிலுக்கு போனோம், உன் மேலே எஃப்ஐஆர் போட்டாச்சு, நீ ஒரு அக்யூஸ்ட் என ஆர்கேபேட்டை காவல் நிலைய எஸ்ஐ வேலு பரிமளா என்ற பெண்ணை தொலைபேசியின் மூலம் மிரட்டி பேசியதில் பயத்தில் இருந்த பரிமளா இன்று காலை திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுக்க வந்த நிலையில் இங்கும் தனக்கு நியாயம் கிடைக்குமா என்ற கோணத்தில் கையில் வைத்திருந்த மண்ணெண்ணெயை தன் மீது ஊற்றிக்கொண்டு தற்கொலைக்கு முயற்சித்தார். அங்கிருந்து காவலர்கள் அதனை தடுத்து நிறுத்தி அவரை முதலுதவிக்காக திருவள்ளூர் அரசு பொது மருத்துவமனை கல்லூரிக்கு அழைத்து சென்றனர். அதன் பின்பு பரிமளா அவரது மகன் லோகேஷ் நடந்ததை கூறும்போது, இன்றைய காலகட்டத்தில் இப்படியும் காவல் நிலையத்தில் காவலர்கள் செயல்படுகிறார்களா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
உங்களை கேஸ் போட்டுக்கு தெரியுமா உங்களுக்கு?
போடுங்க சார். அவங்க பண்ணுறாங்க, அவங்க வெட்டுறதுக்கு வராங்க. எத்தனை நாள் ஆளை வச்சு என்னை வெட்டுறதுக்கு வராங்க சார் நேற்று.
அக்யூஸ்ட் யார்? சொல்றத மட்டும் கேளு. நீ அக்யூஸ்ட்.
நான் தான் சார் அக்யூஸ்டு. நான் தான் அவங்க சொத்துக்கு போகிறேன், நான் தான் வெட்டுறதுக்கு வர்றேன்.
சொல்றது கேளு. ஸ்டேஷன்ல நீ வந்து அக்யூஸ்ட். எங்கன்னா போய் அங்கங்க அதிகாரிகிட்ட மாட்டிட்டு போகாத. உன்னை வந்து மரியாதையா விட்டுக்கிறோம் பொம்பளைன்னு.
சரி சார், நான் வர சொல்லிக்கிறாங்க சார், என்ன வர சொல்லிக்கிறாங்க.
ஒன்னாம் நம்பர் அக்யூஸ்ட் நீ. உனக்கு எஃப்ஐஆர் போட்டுக்குது, தெரிஞ்சுக்க நீ யாருன்னு முதல்ல.
சரி சார்.
அதுக்கடுத்து அச்சத்தெல்லாம் மூவ் பண்ணு போய்.
சார், என்னை வர சொல்லிக்கிறார், வர்றேன் சார்.
போய் பெயில் எடு, ஆன்டிபேஷன் பெயில் போட்டு எடு. இல்லைன்னா ஓட்டு தூக்கி ரிமாண்ட் பண்ணிடுவாங்க, தெரிஞ்சுக்கோ. சுத்தி நிக்கிறேன் நீ. நீ அக்யூஸ்ட்ன்றது ஒன்றும் தெரிஞ்சுக்கல.
நான் தான் சார் அக்யூஸ்டு. நான் தான் சண்டைக்கு போகிறேன். நான் தான் சார் அவங்கள போய் வெட்டியிருப்பேன். அவங்க
எஃப்ஐஆர் போட்டா என்ன பண்ணன்னு தெரிஞ்சுக்க முதல்ல.
என்ன அவங்க வெட்டினாங்களா? நான் போய் அவங்கள வெட்டினாங்க சார் நான் போயிட்டு.
police எஃப்ஐஆர் போட்டா என்ன செய்யணும்னு மட்டும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அதுக்கடுத்து மூவ் பண்ணு. அவ்வளவு தைரியமா அக்யூஸ்ட் நீ வந்துக்கிற ஸ்டேஷனுக்கு.
நான் ஏன் சார் அக்யூஸ்ட்? நான் என்ன சார் பண்ணேன்? நான் யார் போய் என்ன பண்ணேன்?
வா, இல்ல கூட்டாண்டு வரேன், இரு இப்போ.
நான் வர சொல்லிக்கிறாங்க சார், ஸ்டேஷனுக்கு வர சொல்லிக்கிறாங்க. நானே வரேன் சார் அங்கே.
பார், நீ அக்யூஸ்ட். நீ ஒண்ணு பெயில் எடுக்கணும், இல்ல ஜெயிலுக்கு போகணும். அது ஞாபகம் வச்சுக்கோ.
வர சொல்லியிருக்காங்க சார் என்ன, நானே வரேன் சார் அங்கே.
சார், ஒண்ணு நீ பெயில் போட்டு எடுக்கணும் போய் வக்கீல் வச்சு, இல்லையா ஜெயிலுக்கு போகணும். அது தெரிஞ்சுக்கோ. என்ன என்ன பண்ணிக்கிறாங்க அந்த ஸ்டேஷன்ல தெரிஞ்சுக்கணும் பண்ணு. எதை ஒன்னா பண்ணி தெரியாது.
நான் என்ன சார் பண்ணேன்? அக்யூஸ்ட் என்ன சொன்னீங்க? நான் சார் போய் வெட்டினேன் அவங்கள?
நீ அக்யூஸ்ட் ஒன்னா, நீ அக்யூஸ்ட் யாருக்கு ஒன்னா சொல்லு, நீ அக்யூஸ்ட். எஃப்ஐஆர் ஏரியா சொல்லு.
ஏதுங்க சார், நான் என்ன பண்ணேன்? அவங்க என்ன காயம் பட்டுச்சு, என்னை வெட்டத்துக்கு வந்தாங்க அவங்க.
சொல்லிக்கோ.
அவன் குத்தத்துல நீ அக்யூஸ்ட், நீ குத்தத்துல அவன் அக்யூஸ்ட். கோர்ட்ல போய் சொல்லிக்கோ. இப்ப ஜெயிலுக்கு போக போறியா, பெயில் எடுக்க போறியான்னு தெரிஞ்சுக்கோ. சும்மா இருக்கிற வேலையெல்லாம் காட்டின்னு இருக்காது.
வர சொல்லியிருக்காங்க சார், இன்ஸ்பெக்டர் வராங்களான்னு.
சார், என்னோட நேம் லோகநாதன் சார். நான் வந்து திருவள்ளூர் மாவட்டம்
பாத்தியா?
மிரட்டுறது.
ஆ.
ஆர்கேபேட்டை வட்டம் சங்கடானூர் கிராமத்துலேருந்து வசித்து வரேன் சார். நில பிரச்சனைனால அம்மா கையை வந்து பிச்சாண்டின்றவங்க வந்து கையை வெட்டிட்டாங்க சார். வெட்டிட்டு அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் இங்கே சோளிங்கர் ஹாஸ்பிட்டலில் வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணிட்டு அடுக்குமாரிக்கு அனுப்பிச்சிட்டாங்க சார். அங்கே போயிட்டு இப்போ ஒரு 2 நாள் ஆகும் வந்து மறுபடியும் அவங்க நிலத்துக்காரர் வந்து பிரச்சனை பண்ணி ஆளுங்கெல்லாம் கூட்டின்னு வந்து ரவுடிங்கெல்லாம் கூட்டின்னு வந்து ரவுடிசம் பண்ணுறாங்க சார். கத்தி எடுத்து வந்து வெட்டுறேன் குத்துறேன் அப்படின்றாங்க சார். எங்களுக்கு எந்த சப்போர்ட்டும் இல்லை சார். போலீஸ்கிட்ட போகலான்னு பார்த்தா போலீஸும் என்ன சொல்கிறாங்கன்னா, உன்னை குண்டர் சட்டத்தில் போட்டுருவேன், கத்தி வெட்டு வாங்கணுங்க அக்யூஸ் தான் சார். நான் என்ன சார் பண்ணுறது? கத்தி வெட்டு வாங்கணுங்க அக்யூஸ்ன்னு சொல்கிறாங்க. எங்களை குண்டர் சட்டத்தில் போடுன்றாங்க. நாங்கள் அவங்கக்கிட்ட இது மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க, கத்தி வெட்டுவேன் குத்துவேன்னு சொல்கிறாங்க, எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்ட்டு நான் அவங்கக்கிட்ட போனால் அவங்க இது மாதிரி சொல்கிறாங்க. அதனால் சரி கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்தோம். கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்து சரி மனு கொடுக்கலான்னு வந்தால் டைம் ஆயிடுச்சு. அம்மா வந்து மனசு ரொம்ப உடஞ்சி போயிட்டு 7 வருஷமாக இந்த கேஸ் போயிட்டு இருக்குது சரின்ட்டு தற்கொலை முயற்சி எடுத்துக்கினாங்க சார். தற்கொலை முயற்சி வந்து மண்ணெண்ணெய் ஊற்றிக்கினாங்க சார் மேலே வந்து. சார் இதுக்கு ஒரு பதில் சொல்லணும். எங்கள் குடும்பத்துக்கும் சேஃப்டி இல்லை சார். நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரில.